உப்பி போயிடும், கூணு வந்துடும், கோணலும்பாங்க. அது கொஞ்சம் வளைஞ்சு போச்சுன்னா கெலோசிஸு, ஒப்பி போச்சுன்னா அது வந்து ஆங்கிலிசிஸ் பாண்டிலைட்டிஸ்னு சொல்லக்கூடியது முதுகு தண்டுவட கூன் கோணல். இதற்கு வந்து உடற்பயிற்சியில் வந்து நீச்சல் அடிக்கணும். நீச்சல் அடிச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. டெய்லியும் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முட்டை சாப்பிடணும், வாத்து முட்டை சாப்பிடலாம். தேங்காய் தெரியுமா? தேங்காய் ஒன்று சாப்பிடணும், மென்று சாப்பிடணும். குறைஞ்சபட்சம் அதிக புரோட்டீன் சாப்பிடணும். அந்த புரோட்டீன் உண்டான சொல்லி நீச்சல் அடிக்க சொல்லியிருக்கேன் தம்பிக்கு. இதை போய் தம்பி போய் வெளியே போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. என்னன்னு சொன்னாங்க தம்பி? கையில் பிடிக்க. இதுக்கு என்ன சொன்னாங்க?
இதுக்கு எக்ஸ்ரே எழுதுறதுல இது
மது பழக்கம் புகைப்பழக்கம் இருக்கக்கூடாது, மெயினாக அதுதான். பையனுக்கு சின்ன வயசு என்ன ஆகுதுங்க? இருபத்தி ஏழு வயசு. தம்பிக்கு வந்து கழுத்தில் ஏற்படக்கூடிய முதுகுல ஏற்படக்கூடிய பிடிப்பு உப்பலுக்கு வந்து வைத்தியம் பண்ணியிருக்கான். நீச்சல் அடிக்க சொல்லியிருக்கான். நீச்சல் அடித்தா அந்த அந்த எலும்புகளுடைய பிடிப்புக்கெல்லாம் லூஸ் ஆகி சரியாக போயிடும். அதுக்கு உண்டான மூலிகை தேவை சூரணம் கொடுத்தாலும் டெய்லி போய் உடற்பயிற்சி செய்யணும் தம்பி, புரியுதா? இந்த மட்டும் செய்ய வேற செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம். நமது வைத்தியசாலையிலே முதுகு தண்டோட கூன் கோணல் போன்ற இடுப்பு பிரச்சனைகளுக்கும் முதுகு தண்டோட பிரச்சனை, கழுத்து பிரச்சனை வைத்தியம் பார்த்து மூலிகை தேவை சூரணம் கொடுக்கும் கொடுக்கப்படும். காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஈரோடு அருகே.